சென்னையிலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் மேலக்கரண்டி பகுதிக்கு காற்றாலை சேர்க்கை ஏற்றிச் சென்ற லாரி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர இரும்பு தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளானதில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் விஜயகுமார். விஜயகுமார், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நியூடவுன் இந்த சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இந்த இன்று காலை அவ்வழியாக சென்று கொண்டிருந்த அந்த காற்றாலை இறக்கை ஏற்றிக் கொண்டிருந்த லாரி ஓட்டுநரை கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இந்த லாரியில் பெரும்பாலும் இரண்டு இரண்டு பேர் அந்த லாரி இயக்குவார்கள். அந்த லாரியின் அந்த இந்த இறக்கை ஏற்றி செல்லக்கூடிய அந்த லாரி நூறு மீட்டர் அந்த கண்ட அந்த ட்ரைலர் வந்து நூறு மீட்டர் தூரம் இருக்கும். அதற்காக அந்த ட்ரைலரை தனியாக இயக்கக்கூடிய ஒரு இயக்குனரும் அந்த லாரி இயக்குவதற்காக ஒரு டிரைவரும் இருவர் அந்த லாரி இயக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த ட்ரைலர் ரிமோட் மூலமாக அந்த பார்வை பார்த்து இயக்கக்கூடிய அந்த ரிமோட் திடீரென அந்த பழுதாகி இருந்திருக்கிறது. இதனால் தேசிய நெடுஞ்சாலை சென்று கொண்டிருக்கும் பொழுது லாரி இடதுபுறமாக சர்வீஸ் சாலையில் அந்த கண்டெய்னர் அந்த ட்ரைலர் திரும்பியதன் காரணமாக சுமார் எழுபது மீட்டர் தூரத்திற்கு அந்த சாலையோரிய வேலி தடுப்பு வேலி சேதமடைந்தது. உடனடியாக லாரி ஓட்டுநருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு லாரி நிறுத்தப்பட்டது. தகவல் அறிந்து வந்த தேசிய நெடுஞ்சாலை துறையினர் தற்பொழுது நிலைமையை சீர் செய்து போக்குவரத்தை சீர் செய்து வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயகுமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.